சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
நம் வீட்டை சுற்றிலும் இடம் இருந்தாலோ அல்லது வீட்டின் மொட்டை மாடியிலோ நம் வீட்டின் சிறு சிறு தேவைகளான வாழை இலை, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, கீரைகள், புதினா, துளசி, தூதுவளை, கற்பூரவள்ளி, பிரண்டை, வல்லாரை போன்றவைகளை உற்பத்தி செய்து பயன்படுத்தினால் நமக்கும் ஒரு பொழுதுபோக்காக அமையும். அதே சமயம் புதிய பொருட்களை நாம் பெற்ற திருப்தியும் ஏற்படும். பாருங்கள், இன்றைய நிகழ்ச்சியை சென்னை பாலவாக்கத்தில் வசிக்கும் திருமதி பத்மா ஜெய்சங்கர் அவர்கள் தன் மகன் திரு பாலமுருகன் அவர்களின் உதவியுடன் தன் வீட்டிற்கு தேவையான முக்கிய செடிகளை வளர்த்து வரும் அரிய தகவல்களை கூறுகிறார்.
நான் நிறைய செடிங்கள்லாம் நிறைய வளர்க்குறது ரொம்ப ஆசை எனக்கு. கற்பூரவள்ளி, துளசி, திருநூறு பத்திரி, தூதுவளை, முடக்கத்தான், வாழை, நெல்லிக்காய் மரம், தென்னை மரம், பூச்செடிங்க, குரோட்டன் செடிங்க எல்லாருமே வச்சிட்ருக்கிறேன். இப்போ ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, எதுவுமே நம்ம வீட்டிலேருந்து ஒரு எலுமிச்சை மரம் வச்சிருந்தோம்னா ரெண்டு பழம் எடுத்து ஜூஸ் போட்டுக்கலாம், இல்லை சாதம் கிளறிக்கலாம், நான் நம்ம சொந்தக்காரங்களுக்கும் தரலாம். அதுலேயும் ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. அதே மாதிரி முருங்கைக்காய், வாழை வாழை கொலை தழைச்சின்னா அது வேணும், வீட்டுக்கு வேணும்னா எடுத்து நம்ம அதை பண்ணி வாழை இலையை எடுத்து போட்டுக்கிறோம். யாருன்னா கெஸ்ட்டு வந்தாலும் டக்குன்னு நம்ம போய் கடையில் வாங்குற வேலை இல்லாமல் எடுத்துக்கிறோம். அது மாதிரி வெத்தலை கொடி இல்லாமல் வச்சுருக்கிறேன். அது வந்து வெத்தலை, துளசி தழை, கற்பூரவள்ளி எல்லாமே வந்து கேட்டு வாங்கிட்டு போவாங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே உடம்பு சரியில்லைனாலும் அது வந்து கேட்டு சளிக்கு வேணும், இந்த மாதிரி காய்ச்சி கு தண்ணி கொடுக்கணுங்க கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அதுவும் கொடுப்பேன் நான். அப்புறம் வந்து கீரைங்களும் முருங்கைக்கீரை எல்லாமே இது பண்ணணும். நம்ம வீட்டுக்கு வேணும் நெய் ஒரு காய்ச்சணும் அப்படின்னா வேறு கிட்டையும் போயிட்டு வெண்ணெய் வாங்கி காய்ச்சறோம். அதுக்கு முருங்கைக்கீரை போட்டு காய்ச்சினோம்னா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம் அதை. பூச்செடி பூ வந்து வெளியே வாங்குற வேலையே இல்லை எனக்கு. மல்லி, முல்லை, செம்பருத்தி, அதே மா அதே மாதிரி இந்த கஸ்தூரி பூ சொல்கிறாங்க இல்லைங்களா, அது எல்லா செடியுமே ஓரளவு நிறைய செடிங்க வச்சுருக்கிறேன். பூச்செடிங்கெல்லாம் கூட நான் நாலு கிழமை கூட பூச்செடிங்க பூவெல்லாம் கூட அவ்வளோவா வாங்க மாட்டேன் நான். அதுமாரி நித்திய மல்லி, மல்லி, முல்லை, செண்டு மல்லி, அதுமாரி பூச்செடிங்களும் நிறைய வச்சுருக்கிறேன். ஒரு எண்ணெய் காய்ச்சணும் நான். அப்போ வந்து செம்பருத்தி தழையிலேருந்து க கத்தாழையிலேருந்து நெல்லிக்காயிலேருந்து எலுமிச்சம்பழத்துலேருந்து எல்லாமே எங்கள் வீட்டு பொருளையே எடுத்து போட்டு எல்லாத்தையுமே நான் காய்ச்சிக்கிறேன். யார்கிட்டையும் போய் கேட்குற வேலை இல்லாமல் எல்லாமே எடுத்துக்கிறேன் நான். அதே மாதிரி இப்போ தென்னை மரம் பாருங்கள், ஒரு கேனில் தான் வச்சுருக்கிறேன். அதுலேயே ரெண்டு தொடப்பம் எடுத்து நான் கிழிச்சிட்டேன் இது வரைக்கும். சுண்டக்காய் செடி கூட வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இன்சுலின் போடுறோம் இல்லைங்களா, ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு எம்எல் போடணுன்னுவாங்க ஒரு வேளைக்கு. அதில் ஒரு தழை சாப்பிட்டாலே உடம்புக்கு நல்லது. அந்த இன்சுலின் போட்ட இது வந்துடும் நமக்கு. அந்த அந்த செடியும் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கனகாம்பரம் இருக்குது, அவரைக்காய் செடி இருக்குது, புடலங்காய் செடி எல்லாமே நிறைய வச்சு எல்லாம் இப்போ காய்ச்சி முடிஞ்சிச்சு. இன்னும் அவரைக்காய் செடியெல்லாம் இன்னும் இருக்குது எனக்கு. கிழங்கு ஐட்டம் வந்து சேப்பங்கிழங்கு, வெத்தலைவள்ளி கிழங்குன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். அதுவும் போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி வீட்டில் எல்லாமே நம்மளே எடுத்து செஞ்சுக்கிறதுல அது ஒரு சந்தோஷம் நமக்கு. வாழை மரத்தில் வந்து வாழை கொலையிலேருந்து பூ எடுத்துக்கிறோம், தண்டு எடுத்துக்கிறோம், காய்ங்க எடுத்துக்கிறோம், பழம் எடுத்துக்கிறோம், இலை வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கிறோம். அதுவும் நமக்கு எல்லாத்துலேயும் யூஸ் யூஸ் ஆகுது நமக்கு. வேறு யாருக்கும் கொடுக்குறதுக்கும் நமக்கு வந்து கேட்டு வாங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம். ஐயோ நம்மகிட்ட வந்து இதை கேட்குறாங்களே, இது வேணும்னு கேட்கும்போது சந்தோஷமாக கொடுக்குறோம் நமக்கு.
நான் சென்னை ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்கேன். அம்மா தான் வந்து வீட்டில் இருக்க செடி எல்லாமே பார்த்துக்கிறாங்க. ஸோ ஃப்ரம் the beginning பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்லேருந்து வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எப்படி உங்களால் இவ்வளோ செடி வளர்க்க முடியுது அது இதுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. பட் இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுன்னு சொல்லி அவங்க கூட இருக்கும்போது தான் தெரியும். பட் நானும் டேடியும் சரி ரெண்டு பேருமே வந்து இதில் இன்வால்வ் ஆகிறதில்ல. அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் தான் வந்து அவங்க வந்து செடி வளர்க்குறது போகிறதுன்ட்டு அவங்களே போவாங்க வருவாங்க. நர்சரிஸ் அப்ரோச் பண்ணி அங்கேருந்து செடி எடுத்துகிட்டு வர்றது போகிறது. அதே மாதிரி வேறு எங்கேயாவது ஒரு ஊருக்கு போகும்போது செடி எடுத்துகிட்டு வர சொல்லி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு அதை பதப்படுத்தி அவங்க முடிஞ்ச வரைக்கும் வளர்க்க ட்ரை பண்ணி எல்லாமே கொண்டு வருவாங்க. இப்போ எங்களை பொறுத்தவரைக்கும் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகா ஆகட்டும் இல்லை பாண்டிச்சேரி ஆகட்டும் அங்கேருந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அக்ரிகல்ச்சரல் இதுலேருந்து கூட நிறைய செடிகள் வாங்கி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து எப்படின்னா இங்கே டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி வளர்க்குறதுக்கு அவங்க வந்து லைக் க நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. நிறையா உரங்கிரம் போட்டு அண்ட் வீட்டிலேயே வந்து இயற்கை உரங்கள் மாதிரி போட்டு அவங்களே வளர்க்க ட்ரை பண்ணி இப்போ வந்து இவ்வளோ செடிகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே வந்து மிளகால ஆரம்பித்து கரும்பு வரைக்கும் எல்லாமே வீட்டிலேயே வளர்க்க முடியும் அப்படின்றது வந்து பாசிபிளாக பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கேயே வந்து மெடிசனல் வேல்யூ பிளான்ட்ஸுன்ற மாதிரி நிறைய செடிகள் வந்து இங்கே இருக்குது. ஸோ அம்மா வந்து எல்லாத்தையும் பராமரித்து பார்த்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக அதுக்குன்னு வந்து டெடிக்கேஷனாக பண்ணி இப்போ மாடியிலையும் வந்து செடிகள் வச்சு அது இதுன்னு சொல்லி இப்போ ஃபர்தராக வந்து அதை இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செடிகள் வந்து இயற்கையினால் வளர்கிறதுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குக் பண்ணும்போதும் சரி, நாங்களே வீட்டில் சமைக்கும் போதும் சரி, மற்றவங்களுக்கு யாருக்கா கொடுக்கும் போதும் சரி, இந்த செடிகள் இப்போ எங்கள் வீட்டில் வளர்த்த செடிகளில் நாங்களே வந்து உண்ணும்போது வந்து எங்களுக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது.
மோரோவர் இப்போ வந்து நம்ம வந்து வெளியில் போய் வாங்குறத விட இது வந்து எங்களுக்கு ப்ரிசர்வ்டாக ஹைஜீனிக்காக நாங்கள் எப்படி வளர்த்து அது மூலிமா எப்படி ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றோன்றதையும் நாங்கள் வந்து கற்றுக்குறோம். இங்கே இருக்க செடிங்களால் எங்களுக்கு என்னென்னா இப்போ வீட்டில் இருக்க டெம்பரேச்சர் எங்களால் மெயின்டைன் பண்ண முடியுது. ஸோ வெளியில் வந்து சம்மர் டைமில் ஒரு ஹை ஹியூமிட் சுச்சுவேஷனாக நல்லா வெயில் இருக்கும்போது கூட எங்களால் வந்து கூலாக வந்து மெயின்டைன் பண்ணி வீட்டை வந்து நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி எங்களால் வந்து கூலாக இருக்க முடியுது. அண்ட் மோரோவர் மழை காலத்துலேயும் வந்து செடிகள் வந்து எங்களை இப்போ எங்களுக்காக ப்ரொடெக்ட் பண்ணி நல்லபடியாக வந்து எல்லா எல்லா மழை பெய்யும் போதும் எல்லாத்துலேயும் வந்து அந்த ஒரு ஆயுர்வேத ஸ்மெல் ஆகட்டும், அந்த ஒரு ஹெர்பல் ஸ்மெல் ஆகட்டும், எங்களுக்கே அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கும். செடிகளில் வந்து குருவிகளோ இல்லை ஏதாவது கிளிகளோ வந்து உட்காந்துட்டு போவோம். அதை நம்ம வந்து ஈவினிங் டைமில் சும்மா உட்காந்து பார்க்கும்போது நம்மளாலே நிறைய விஷயம் பார்க்க முடியும். இங்கே கொய்யா செடி ஆகட்டும் அது ஆகட்டும் அணில்கள் வந்து விளையாடிட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி இயற்கை சூழலில் இருக்கும்போது நம்மளுக்கே மனசு திருப்தியோட ஒரு நார்மல் மெக்கானிக்கல் லைஃப்லேருந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக வாழ்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நீங்களும் எல்லோரும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கும் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நம்புகிறோம். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த மக்கள் டிவிக்கும் அதோட இன்னொரு டெக்னீஷியனுக்கும் எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இது வந்து நித்திய கல்யாணி. இது வந்து டிசம்பர் செடி இருக்குது. இதில் இதோ மருதாணி. இது வந்து இது வந்து இது முடக்கத்தான் கீரை இதோ இருக்குது. செம்பருத்தி, இது வந்து அடுக்கு செம்பருத்தி, இது வந்து ஒத்த செம்பருத்தி. இது வந்து பலா செடி வச்சுருக்கிறேன் இங்கே. இது வந்து வள்ளிக்கிழங்கு, சக்கரை வள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த செடி. இது வந்து இது வந்து குரோட்டன்ஸு. இதுவும் செம்பருத்தி தான். இது வந்து மாதுளம் செடி. இது இது வந்து இட்லி பூன்னு சொல்லுவாங்க இதை. இதோ இது வந்து கற்பூரவள்ளிங்க. இது இது வந்து சம்பங்கி. இது வந்து ஜாதி மல்லி. இது வந்து ரோஸ் அடுக்கு அடுக்கு செம்பருத்தி. இது வந்து எல்லோ கலரு. இது வந்து ரோ ப்ளூ கலரு டிசம்பரு. இது செ சுண்டக்காய் செடி. இது வந்து மருதாணி. இது வந்து அந்திமல்லி. இதுவும் இது அவரைக்காய் செடி. இதில் நிறையா காய். இது வாழை மரம். இது வந்து நித்திய மல்லி. இது வந்து பிரண்டை. இதுலேயே உருட்டு வே பிரண்டை, கீழே வந்து நம்ம நாட்டு பிரண்டை வச்சுருக்கிறேன். இது வந்து நச்சுக்கொட்டை கீரை. இது வந்து இது வந்து சுகருக்கு ஒரு இலை சாப்பிட்டா அதான் அஞ்சு எம்எல் நம்ம வந்து சுகருக்கு இன் இன்சுலின் போடுறோம்னா டெய்லி ஒரு தழை சாப்பிட்டோம்னா இது சரியாயிடும். இது வந்து பப்பாளி. இது வந்து திப்பிலி. இது வந்து மிளகு. இது வந்து துளசி. இது வந்து கனகாம்பரம். இது வந்து சேப்பங்கிழங்கு வச்சுருக்கிறேன். இது வந்து மிளகாய் செடி. இது வந்து புதினா செடி. இது வந்து லில்லியிலேயே அதான் நாலு பக்கமாக வரும்னுங்களா அது. இது வந்து ரோஸ் கலரு டிசம்பரு. மணத்தக்காளி கீரை இது. அதுலேயே வந்து ரோ ஒயிட்டு பொன்னாங்கண்ணியும் இருக்குது, ரெட் கலர் பொன்னாங்கண்ணியும் வச்சுருக்கிறேன். ஆர்கானிக் ஆர்கானிக்குன்றாங்க. நாம்ளே வளர்த்து அதை எடுத்து சமைக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுன்னு தெரியும். இது பாருங்கள், இது வந்து கிளி வாழை. இது நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப அதிசயமாக இது பண்ணுவாங்க, இது எங்கேருந்து கொண்டு வந்து வச்சிங்க, எப்படி வச்சிங்க, எங்களுக்கெல்லாம் வரலையே அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி நிறைய செடிங்களை வீட்டில் வச்சு வளர்க்கணும். நம்ம சுண்டக்காய் செடி கூட மேலேயே வச்சு வளர்த்துருக்குறேன். அவுத்திக்கிற மரம்லாம் கூட மேலே வச்சு நான் இது பண்ணியிருக்கிறேன். நிறைய குரோட்டன் செடி, அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகிற துளசி, க கற்பூரவள்ளி எல்லாமே வச்சுருக்கிறேன். எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து எடுத்து நம்ம செய்கிறது அது ஒரு சந்தோஷம் தான். இதே மாதிரி நீங்களும் எல்லாருமே வீட்டில் வச்சு எடுத்து செஞ்சு பாருங்கள். ஒரு லெமன் வேணும் டக்குன்னு போய் கடையில் வாங்கினோம்னா அஞ்சு ரூபா கொடுத்து வாங்குகிறோம். அதே வீட்டிலேருந்து எடுத்து செஞ்சு பாருங்கள், அது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நெல்லிக்காய் கூட இப்போ நிறைய இப்போ இப்போ இல்லை, ஆனால் நிறைய நெல்லிக்காயெலாம் காய்ச்சிது, நிறைய பேருக்கு கொடுத்து அது வந்து நிறைய பேர் ஊறுகாய் போட்டாங்க, சுகரில் காய்ச்சி அதை பதப்படுத்தி வச்சுக்கிட்டாங்க, வெல்லத்தில் போட்டு சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முருங்கைக்காவும் அப்படி தான். எங்கள் காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சின்ன குட்டி காயும் இருக்குது, நீட்டு காயும் இருக்குது. அதே மாதிரி வெத்தலையிலேயும் ரெண்டு கும்பகோணம் வெத்தலை, இந்த கார வெத்தலை சொல்லுவாங்க பாருங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகிற அந்த வெத்தலையும் வச்சுருக்கிறேன். அள்ளி கூட வச்சுருக்கிறேன் வீட்டில், அள்ளி கூட பூக்கும். நான் எங்கே அது பெங்களூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன் நான். அதே மாதிரி இந்த லில்லியில் வந்து இந்த சின்ன பூவாக பூக்கிறது, அதுலேயே பெருசாக அந்த ரேடியோ மாதிரி நாலு சைடும் பூக்கும் பாருங்கள், அதுலேயே நாலு நாலஞ்சு கலரு. அதே மாதிரி லில்லியில் நாலஞ்சு கலரு, ஒயிட்டு, ரோஸு, ஒரு மாதிரி எல்லோ, அந்த மாதிரி நிறைய. எங்கே போனாலும் எனக்கு இந்த செடிங்க மேலே ஒரு பைத்தியம்னே தான் நான் சொல்லணும். எங்கே போனாலுமே யாராவது கொடுக்கலனா கூட நின்று கேட்டு வாங்கிட்டு வருவேன். அதே மாதிரி இதுக்கு போனாலும் நர்சரிக்கு போனாலும் தேடி கே இல் இருக்குதா பார்த்து வாங்கிட்டு வந்து தான் வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு. யார் வீட்லையாவது இருந்தாலும் வெக்கமும் பட மாட்டேன். போயிட்டு எனக்கு கொஞ்சம் இந்த செடி கொஞ்சம் கொடுங்க, எனக்கு வேணும், நான் இந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வருவேன். சிலர் கொடுப்பாங்க, சிலர் கொடுக்க மாட்டாங்க. அதை நர்சரியில் கேட்டு வாங்கி வச்சுப்பேன். அதே மாதிரி புதினா வீட்டில் வச்சுருக்குறோம் நம்ம. இப்போ அதை வந்து நம்ம வந்து கடையில் போய் காசு கொடுத்து வாங்கி நடணும்லாம் கிடையாது. அது நம்ம வீட்லேயே நம்ம ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து ஆஞ்சிட்டு அந்த அப்படியே நம்ம நட்டு வச்சோம்ட்டா அதுவே துளுத்து வந்துடும் வீட்டில். அதே மாதிரி மணத்தக்காளி, அதுவும் ஒரு செடியை எடுத்து வச்சோம்னு வச்சோங்க, நம்ம வீட்டு தேவைக்கு ஒரு நாலு பேருக்கு சமைச்சிக்கலாம். ஒரு நாலு ஒரு வாரத்துக்கு ஒரு இடு கூட நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் இல்லை. அந்த மாதிரி எல்லா செடியுமே நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு எல்லாருமே ட்ரை பண்ணணும். நம்ம இந்த ஆர்கானிக் ஆர்கானிக்குன்றோம், அவங்க ஆர்கானிக்கை செஞ்சு தான் கொண்டாந்து கொடுக்குறாங்களா நம்ம ஒன்றும் பார்க்கல. எல்லோரும் நாங்களும் வந்து ஊரில் வந்து எங்கள் எங்கள் ஊர் வந்து திருவரங்கம், திருவண்ணாமலை திருக்கோயிலூர்கிட்ட இருக்குது. நாங்களும் ஒரு ஐம்பது ஏக்கரா நிலம் வச்சு தான் நாங்களும் பயிரிட்டு அங்கேயே இரநூறு மூட்டை வேர்க்கடலாம் விளையும், எல்லாமே எங்கள் வீட்டில் பருத்தி விளையும், எல்லாமே விளையும். நாங்கள் வந்து எண்ணெயெல்லாம் ஆடி தான் நாங்கள்லாம் சாப்பிடுவோம், டம்ளர் போட்டு மொண்டு சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு இது. ஆனால் இங்கே வந்து நம்ம எந்த எண்ணெய் தான் கொடுக்குறாங்க, எப்படி என்ன தான் செக்கில் ஆ செக்கில் ஆட்டி இப்போ வந்து கொடுக்குறாங்கன்றாங்க, அதெல்லாம் எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ நம்மளாவே எல்லாத்தையும் இப்போ நம்மளால் முடிஞ்சது ஒரு மிளகாவோ ஒரு கத்திரிக்காயோ ஒரு கீரையோ நம்மளால் முடிஞ்சதை வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். நாம் அதே மேலே பாருங்கள், மாங்காய் கண்ணுலாம் கூட வச்சுருக்கிறேன். எந்த அவசரத்துக்கும் ஒரு மாங்கொத்து கூட நான் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டிலேயே அங்கேயே எடுத்துக்குவேன் நான். இதோ இங்கே கீழெல்லாம் கூட இருக்குது. என்னால் முடிஞ்சது எதையோ நம்மளால் முடிஞ்சதை செடியை வச்சு வ வளர்க்கணுன்னு தான் நான் எல்லாரையும் ஆசைப்படுறேன் நான். அது உங்கள் எல்லாரையும் இதுதான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மக்கள் டிவிக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மக்கள் டிவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த டெக்னீஷியன்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
தொடர்ந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ள திரு சின்னதுரை அவர்கள் கூறும் தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம்.
நான் மின்சார வாரியத்திலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மே மாதம் ரிட்டையர் ஆனேன். புதுசாக வீடு கட்டி சரி நம்ம மாடி தோட்டம் ஒன்று வைக்கலாம், நம்ம வந்து கடையில் வாங்குறத விட வீட்டிலேருந்து பறித்து சாப்பிட்றது ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்னு எண்ணத்தில் இங்கே தோட்டத்தை ஆரம்பித்தோம். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடி, தக்காளி செடி, மிளகா செடி, வெண்டை செடி, வெத்தலை, ரோஜா செடிகளும் அங்கே நிறைய வச்சுருக்கிறோம். இந்த இதுவில் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா பாவக்கொடியிலேருந்து அனைத்து பொருளும் நாங்கள் இங்கேருந்து ச எடுத்து சமைக்கிறோம். இது வந்து கடையில் வாங்குகிற பொருளை விட எங்களுக்கு இந்த சமையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரையும் பயிர் வைக்கிறோம். அப்புறம் பூவு, அந்த பூவாக கூட கட்டக்கூடிய கதம்பம் போன்ற இதுகளையும் நாங்கள் செடி பயன் வச்சுருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூலிகையில் வந்து எங்களுக்கு ந நிறைய பிரண்டை இருக்குது, ரெண்டாவது சோத்து கத்தாய் இருக்குது, நிலவேம்பு வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்சுலின் சுரக்கக்கூடிய ஒரு செடி, அந்த சுகருக்காக ஒன்று செடியும் வச்சுருக்கிறோம். அருகம்பில்லு, அது வந்து ஜூஸ் எடுத்து சாப்பிட்றதுக்கான செடியும் நாங்கள் வளர்த்துருக்கு வள வளர்க்குறோம். முதல்ல பார்த்திங்கன்னா அந்த செம்பருத்தி, செம்பருத்திலே பல ரகமான செம்பருத்தி நாங்கள் தொட்டியில் வச்சு வளர்க்குறோம். மற்றபடி பார்த்திங்கன்னா நீங்கள் இது ஒரு பூங்கா மாதிரி தெரியும் எங்களுக்கு. மேலே வந்து நல்லா ஒரு க்ரீன் இது வச்சு நாங்கள் பாதுகாக்கிறோம். இதில் வந்து எனக்கு வந்து என் மனைவி, மருமக, பொண்ணு, பிள்ளைகள் எல்லோரும் எனக்கு கூட ஒத்துழைச்சி எனக்கு இந்த செடியை நல்ல தோட்டத்தை அபிவிருத்தி பண்ணுறதுக்கு ஒத்துழைப்பு தராங்க. அக்ரிகல்ச்சர்லேருந்து இந்த தேங்காய் எண்ணெய் ப பை வாங்கணும். வாங்கி அது மூலிமா அவங்களே விதைய மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அதை வச்சு பயன்படுத்தி கோஸு, காலிஃப்ளவர் இந்த போன்றதுலாம் நாங்கள் பயிர் வச்சுக்கிறோம். கேரட்டு, பீட்ரூட்டு போன்றதெல்லாம் பயிர் வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் வீட்டில் இந்த வீடு கட்டும் போது நாங்கள் யூஸ் பண்ண அந்த பெயிண்ட் டப்பாவில் தான் நாங்கள் எருவும் மணலும் ப மண்ணும் பயன்படுத்தி செடிங்களை வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு தக்காளி செடி இருக்கும், ஒரு பதினஞ்சுக்கு மேலே கத்திரி செடி இருக்குது. இந்த தக்காளி வந்து எங்களுக்கு வாரத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ கிடைக்கும். இதை நாங்களும் சாப்பிட்டு எங்கள் உறவினருக்கும் கொடுப்போம். கத்திரிக்காயும் அந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி பரண்டை பயிர் வச்சுருக்கோம். பரண்டை வந்து லேகு அது துவையல் செய்து சாப்பிடுவோம். அந்த துவையல் செய்தால் உடம்புக்கு அது ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு அதை இது பண்ணுவோம். அதே மாதிரி கீரையும் பயிர் வச்சுருக்கிறோம். வாரத்துக்கு ஒரு நாள் அந்த கீரையை பறித்து நாங்கள் நாங்கள் வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்குவோம். நான் கீரை வந்து கடையில் விற்கிற கீரையை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ரோ பூவுகள் டெய்லி பூ பறித்து சாமிக்கு யூஸ் பண்ணுவோம். வீட்டில் பெண்களும் வச்சுன்னு போவாங்க. அந்த அளவுக்கு கனகாமரம், ரோஜா போன்றவற்றெல்லாம் நாங்கள் வீட்டிலே பயிர் வைக்கிறோம். அது பெண்களுக்கு வீட்டில் பூஜைக்கும் தேவை பயன்படுது, பயனுள்ளதாக இருக்குது. மற்ற மூலிகை செடிகளும் இருக்குது. பாவக்காய் வந்து நாங்களே இப்போ இது பண்ணி அது வந்து இப்போ ச வீட்டுக்கு வேண்டியதாக பயன்படுத்திக்கிறோம்.
மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே வந்து எல்லாமே அவரை கொடிலாம் அவரை இது பயிர் இது பண்ணிக்கிறோம். அதுவும் உடம்புக்கு நல்லதுன்ட்டு அதையும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். இது புதினாவும் நாங்கள் ஒரு தொட்டியில் பயிர் வச்சு அதையும் வீட்டுக்கு துவையலுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். வேறக்குரிய அனைத்து பொருள்களுமே நாங்கள் வந்து கடையில் வாங்காத அளவுக்கு வீட்டிலே பயிர் வச்சு நல்ல ஒரு ஆரோக்கியமான மருந்து இல்லாமல் வெறும் இந்த மருந்து கூட நாங்கள் நோய் பட்டுச்சுன்னு சொன்னால் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இவற்றை நாங்கள் வந்து லிக்விட் பண்ணி அதை ஸ்ப்ரே மூலிமா செடிங்களுக்கு அளிப்போம். அதே நேரத்தில் மாட்டு குழம்புரம், மாட்டு சாணி இவற்றையெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி செடிங்களுக்கு நோய்களை தடுக்கிறோம். அவங்க வந்து எந்த ரசாயன பொருளையும் நாங்கள் கலக்காததுனால இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான காய்கறியாகவும் பழங்களாகவும் பூக்களாகவும் எங்களுக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி எல்லா த மக்களும் அவங்கவுங்க வீட்டு மாடியில் ஒரு தோட்டங்களை அமைச்சா பயனுள்ளதாகவும் செலவு கூட கம்மி தான். அதே நேரத்தில் வீட்டுக்கு சிக்கனமான முறையில் ஒரு காய்கறியும் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான நோய் இல்லாமல் நல்ல மருந்து கெமிக்கல் இல்லாத உணவை நம்ம சாப்பிடுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். அதனால் எல்லா மக்களும் அவங்கவுங்க வீட்டில் உள்ள மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி தோ தொட்டிலேயோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அமைச்சு இந்த காய்கறிகளை பயிர் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு காய்கறிகளும் பூவு, கீரை மற்றும் ஒரு மூலிகை பொருள்களும் கிடைக்கும். அது மாதிரி எல்லாரும் பயிர் வச்சு பயன்பெற வேண்டும் என்று என்னுடைய விருப்பமாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாடி தோட்டத்தை அமைப்பதற்கு எங்கள் குடும்பத்தில் உள்ள மனைவி முனியம்மாளும், மகன் முரளிதரன், மருமகள் சந்தியா, மத்த மைத்துனர் பழனி, மகள் சந்தியா போன்றவர்கள், திவ்யா போன்றவர்கள் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருகிறார்கள். அதனால் எங்களுக்கு இது எனக்கு வந்து இதில் அதிகமான நாட்டத்தை காட்டுவதற்கு எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பதனால மேலும் மேலும் செடிகளை வளர்ப்பதற்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம் என்று கேட்டுக்கிறேன்.